வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நேற்று பிரதம மந்திரி வந்து இதில் பீகார் எலெக்ஷன் சமயத்தில் பேசும்போது என்ன சொல்லியிருக்காரு, பீகாரிஸை வந்து அட்டாக் பண்ணுறவங்க டிஎம்கேக்காரங்க, அவங்க கூட அலைன் பண்ணியிருக்கிற காங்கிரஸ், அடுத்து வந்து அந்த தேஜஸ்வி யாதவ் வந்து அதை இதுவரைக்கும் கண்டம் பண்ணியிருக்காரா அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஹேட் ஸ்பீச்னு சொல்லுவாங்க, வெறுப்புணர்வை ஊட்டுகின்ற ஒரு இதெல்லாம் ஒரு சாதாரண தேர்ட் ரேட் பாலிட்டிஷியன் கூட பேசக்கூடாத வார்த்தை. எந்த ஆதாரத்தில் இவர் சொல்றாரு? டிஎம்கே பாலிசி டெசிஷன் எடுத்துச்சா பீகாரிஸ் எல்லாரும் எடுத்து கேவலமா பேசணும் அல்லது அவங்களை அட்டாக் பண்ணணும்னு பாலிசி டெசிஷன் எடுத்தா? உங்க பார்ட்டி பாலிசி டெசிஷன் எடுத்திருக்கு, இந்த நாடு முஸ்லீம்களுக்கு சொந்தமானது இல்லைன்னு சொல்லி. அவங்க ஆயிரம் வருஷமா இருக்காங்க இங்க, முஸ்லீம்களா இருக்கவங்க, அவங்களுக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு நீங்க பாலிசி டெசிஷன் எடுத்திருக்கீங்க. எந்த முஸ்லீமை பார்த்தாலும் அவன் வெளிநாட்டுல இருந்து வந்தவன்னு சொல்றீங்க. போன எலெக்ஷன்ல வந்து வாய் கூசாம ஒரு பொய் சொன்னீங்க. என்ன சொன்னீங்க? காங்கிரஸ்காரன் வந்து ரெண்டு பசுமாடு வச்சிருந்தீங்கன்னா, ரெண்டு மாடு, பசுமாடோ எருமாடோ ரெண்டு மாடு வச்சிருந்தீங்கன்னா அதுல ஒரு மாட்டை தூக்கி வெளிநாட்டுல இருந்து இங்க சட்ட விரோதமா வந்து குடியேறி இருக்கவனுக்கு கொடுத்துருவான். யாரை பத்தி சொன்னீங்க? ஆனா அதை பத்தி எந்த வார்த்தையுமே கண்டுக்கிடாத இந்த எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. இது நம்ம தலையெழுத்து, இப்படிப்பட்ட ஒரு எலெக்ஷன் கமிஷன் இருக்குங்கிறது. இன்னைக்கு இதை பத்தியும் கண்டுக்க போறது இல்லை. இவங்கெல்லாம் வந்து குறுகின லாபத்துக்காக, அரசியல் லாபத்துக்காக இந்த நாட்டுடைய ஒருமைப்பாட்டுக்கே வேட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்களே. முதல்ல மத ரீதியா வந்து முஸ்லீம்ஸ்ல அட்டாக் பண்ணீங்க, இன்னைக்கு வடக்காரங்க தெற்குக்காரங்கன்னு சொல்லி ஆரம்பிக்கிறீங்க. போன தரம் இதுல வந்து ஒரிசா எலெக்ஷன் நடந்தபோது அந்நியாரம் என்ன செஞ்சீங்க? இதுல வந்து பூரி ஜெகநாதர் கோயிலுடைய ட்ரெஷரி சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு, அதாவது மறைமுகமா யாரோ ஒருத்தங்க திருடிட்டு போயிருவாங்க ரத்தத்துல நீங்க பேசுனீங்க. உங்களுடைய கட்சியில ரொம்ப பெரிய ஒருத்தர் தலைவர் ஒருத்தர் யூபியில சீஃப் மினிஸ்டர் இருக்கவர், அவர் வந்து என்ன சொன்னாரு? நாங்க எண்பது பேர் நீங்க இருபது பேர் மறந்துடாதீங்கன்னு சொல்லி முஸ்லீம்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுத்தாரு. எங்க பண்றீங்க நீங்க? என்ன பண்றீங்க? எந்த இடத்துல போனாலும் மத துவேஷத்தை கிளப்பி இந்த நாட்டை வந்து பெர்மனண்டா உங்களுக்கு ஹிந்துங்கிற அடிப்படையில ஓட் பேங்க் வேணும் உங்களுக்கு. அப்போ அதுக்காக வேண்டி இவங்களை வந்து முஸ்லீம்ஸுங்களை வந்து விரட்ட போறோம் விரட்ட போறோம், அவங்களுக்குள்ள எல்லா உரிமையும் உங்களுக்கு தான் வரப்போகுது, அவங்களுக்குள்ள சொத்தெல்லாம் உங்களுக்கு தான் வரப்போகுது அப்படிங்கிற துணியில பேசுனா இந்துக்கள்னு சொல்லி எல்லாரும் ஓரணியில வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க. இதுக்கு உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கிறது யாரு? இந்த திராவிட கட்சிகளும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும். இப்ப அண்ணா டிஎம்கே திராவிட கட்சின்னு சொல்லக்கூட முடியாத அளவுக்கு நீங்க என்ன சொன்னாலும் ஆமாசாமி போட்டுட்டு இருக்காங்க. விவசாயிகள் சட்டத்துக்கு வந்து இவங்க ஓட்டு போட்டாங்க, சிஏஏக்கு வந்து ஓட்டு போட்டாங்க, வரிசையா சொல்லிட்டே போகலாம். ஆஹ் இப்போ இவங்களுக்குன்னு உள்ள தனித்தன்மை இழந்து விட்டாங்க. இதெல்லாம் எதுனாலன்னா பேர் வந்து இவங்க டிஎம்கே திராவிட முன்னேற்ற கழகம் தான் வச்சிருக்காங்க. ஆனா இவங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பேர் வச்சிருக்காங்க. அண்ணா வந்து இந்த நாட்டுல வந்து மாநில சுயாட்சி எவ்வளவு தேவை அப்படிங்கிறத பற்றி பேசினவர், அழுத்தம் திருத்தமாக பார்லிமெண்ட்ல போய் பேசினவர்.
அவருடைய பேரை வச்சுக்கிட்டு இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க இப்படிப்பட்ட காட்சி கட்சிகள் வந்து கூட்டுல கூட்டணியில் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இவங்களுடைய எதிரி நம்பர் ஒன், கம்யூனிஸ்டுகளும் எதிரி நம்பர் ஒன். ஏன்னா இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த நாடு எல்லாருக்கும் சொந்தம் அப்படின்னு வலுத்த குரல்ல பேசுறாங்க. காங்கிரஸ்ல வந்து இன்டர்னல் டிசென்ஷன்ஸ் இருக்கு. ராகுல் காந்தி பேசுறத காங்கிரஸ்ல உள்ள எல்லாருமே ஏத்துக்கிறாங்களா தலைவர்கள்லாம் அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி. அதனால காங்கிரஸ்ல இந்த இன்டர்னல் டிசென்ஷன்ஸ் வச்சு விளையாடலாம் அப்படிங்கிறது இவங்களுடைய நம்பிக்கை. ஆனா டிஎம்கேலையோ கம்யூனிஸ்ட் கட்சியிலையோ அப்படி விளையாட முடியாது. ஏன்னா ஏடிஎம்கே பொறுத்த மட்டும் மோடி எங்கள் டேடின்னு அங்க உள்ள பழைய மினிஸ்டர் ஒருத்தரே சொல்லிட்டார், ஏடிஎம்கே உடைய பழைய மினிஸ்டர். அதனால அம்மா அம்மான்னு சொன்னவங்க அடுத்து ஐயா ஐயான்னு சொல்றதுக்கு வந்து ரொம்ப நாளாகாது. இவங்க வந்து இவங்க ரசிகர் கூட்டம் தானே, அப்ப அம்மான்னு சொல்றவங்க நாளைக்கு ஐயான்னு நம்மளை கூப்பிட்டுருவாங்களேங்கிற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு வந்து. டிஎம்கேல வந்து பெருமளவிற்கு இன்றைக்கு உள்ள அரசியல் கட்சிகள் எல்லாமே தங்களுடைய ஒரிஜினல் கொள்கையிலிருந்து நீர்த்து போயிருக்காங்க. ஏன்னா அரசியல் பவர் கையில் இருக்கணும்னு சொல்லி பார்க்கும்பொழுது அது கம்யூனிஸ்ட் கட்சியா இருக்கட்டும் டிஎம்கே இருக்கட்டும் நீர்த்து போயிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. இதுல நீர்த்து போகாம இருக்குது பிஜேபி தான். அவங்களுடைய அரசியல் கொள்கையில அவங்க நீர்த்து போகவே இல்லை. ஏன்னா அது ஒரு வெறுப்புணர்வை தூண்டுகின்ற அரசியல். கம்யூனிஸ்ட் கட்சியோ டிஎம்கேயோ சொல்றது வந்து நாட்டுடைய ஒருங்கிணைப்புக்காக பாடுபடுகின்ற அரசியல். இதுல அவங்க சில சமயம் நீர்த்து போயிருந்தாலும் அடிப்படை கொள்கையில அவங்களும் மாறல, அடிப்படை கொள்கையில அவங்களுடைய கட்சி தொண்டர்களும் மாறல. இப்போ யாராவது ஒரு கட்சி தொண்டர் ஏதாவது தப்பு பண்ணியிருக்க மாட்டாரா? பீகாரி செய்து பண்ணியிருக்கலாம். ஒரு கட்சி தொண்டர் வந்து பிரியாணி கடையில போய் ஓசியா சாப்பிட்டு அந்த பிரியாணி கடைக்காரர் மிரட்டினார், ஒரு ஒன்றிய செயலாளர் யாரோ ஒருத்தர். இது தெரிஞ்ச உடனே கட்சி மேலிடம் என்ன பண்ணாங்க, அவர் கட்சி பதவியிலிருந்து நீக்கிட்டாங்க. அப்ப தனி மனிதர்கள் அப்படிங்கிற உணர்வுல வடக்கத்தியன் தெக்கத்தியன் இந்த மாதிரிலாம் கேவலமா பேசிக்கிட்டு உங்க அவங்கள வந்து நீங்க வந்து கீழ்த்தரமா நடத்துற ஒரு டெண்டன்சி வந்து இருந்ததுன்னா, இப்ப நார்த் ஈஸ்ட் பீப்புள் வந்து பாருங்க, அவங்கள பத்தி இப்படி கீழ்த்தரமா நடத்துற டெண்டன்சி வந்து நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. அந்த டெண்டன்சி வந்து பல பேர்ட்ட இருக்கு. டெல்லியில வந்து கொஞ்ச நாளைக்கு ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன், நாகாலாந்துல எம்எல்ஏவா இருக்கிறவருடைய ஒரு பையன் வந்து டெல்லியில வந்து ஒரு லோக்கல் இதுல வந்து சண்டையில அவன் ஆக்ரோஷமா சண்டை போட்டான். அந்த பையன் அடிச்சு கொல்லப்பட்டான்னு நியூஸ் பேப்பர்ல வந்துச்சு. அந்த கேஸ் என்னாச்சுன்னு தெரியல. அவன் யாருன்னு சொல்லி இவங்களுக்கு தெரியாது. எத்தனையோ நாகாலாந்து பசங்கள்ல இவனு ஒரு பையன் அப்படிங்கிற அளவுக்கு தானே வெறுப்புணர்வோடு வந்து அந்த காரியம் நடந்திருக்கு அப்படின்னு தான் யூகிக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான வெறுப்புணர்வு தனிப்பட்ட மனிதர்கள்ட்ட இருக்கலாம், டிஎம்கேல இருக்கலாம், கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கலாம், யாற்ற வேணாலும் இருக்கலாம். It is not impossible. ஆனால் கட்சிங்கிற அளவுல அவங்க என்ன செய்யறாங்க? இப்ப இவர் வந்து பீகாரி லேபர் தான் நிறைய வந்து செக்ரட்டேரியட்டா வரணும்னு சொல்லி கட்டடம் கட்டினாரு கலைஞர். அதை இவங்க வந்து ஜெயலலிதா அம்மா வந்து ஹாஸ்பிட்டல்ல மாத்திட்டாங்க. அந்த கட்டடம் கட்டி முடிச்ச உடனே பீகாரி லேபர் ரொம்ப வந்து தொழிலாளர்கள் அங்க இருந்தாங்க, கட்டட தொழிலாளர்கள். அவங்க அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய டின்னர் ஒண்ணு கலைஞர் வந்து ஆர்கனைஸ் பண்ணார். லாலு பிரசாத் ரொம்ப மனசு சந்தோஷப்பட்டு அதை பத்தி வாழ்த்தினார். எங்களுடைய ஆட்கள் வந்து நீங்க இவ்வளவு கௌரவப்படுத்தி, அவங்களுக்கு ஒரு சம்பளம் இல்லைங்க, கௌரவம் கிடையாது, வேலை பார்த்தது சம்பளம். ஆனா அவங்களுடைய வேலையை அங்கீகரிச்சு அதை வரவேற்று அதுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு ஒருவேளை சாப்பாடு கொடுத்து அனுப்புறோம்ல, அது வந்து அவங்களுக்கு கௌரவம், அவங்களுக்கு டிக்னிட்டி. அதை செஞ்சது டிஎம்கே தலைமையிடம் தானே. அப்ப எந்த அர்த்தத்தில் இது மாதிரி பேசுறீங்க? ஒரே ஒரே ஒரு கீழ்த்தரமான நோக்கத்தோட தான் பேசுறீங்க. எதையாவது கிளப்பி விட்டு நம்ம ஜெயிக்கிறதுக்கான வழியை பார்ப்போம், அதான் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு முன்னாடி அதான் பண்ணீங்க, இப்பயும் அதான் பண்றீங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நாடு வந்து ரொம்ப முக்கியமானது. ஒரு தனி கட்சியை விட, ஒரு தனி கட்சியுடைய தற்காலிக வெற்றியை விட நாடு வந்து ரொம்ப முக்கியமானது. அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இதுக்கு மேல சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. வணக்கம்.